சுவாமி அழகிய மணவாள பெருமாள் நாயனார் அருளிச் செய்த ஆச்சாரிய ஹிருதயம் 2, 3 மற்றும் 4வது சூரணையிலே விவேகபலம் வீடுபற்று தியாஜ்யோபாதேயங்கள் சுகதுக்கங்கள் இவற்றுக்கெல்லை இன்ப துன்பளி பன்மாமாயத் தழுந்துகையும் களிப்புங் கவர்வுமற்று பேரின்ப தின்புறுகையும் என்று கூறுகிறார். பகவத் விஷயம்தான் நல்லது, பகவானை தவிர்ந்த விஷயங்கள் தீயது என்று பகுத்து உணர்கைக்காக எம்பெருமான் சாஸ்திரங்கள் என்னும் விளக்கை கொடுத்தான் என்று முதல் சூரணையிலே கூறினார். அப்படி பகுத்தறிந்து விவேகிக்கைக்கு பலன் யாது எனில், நாம் விட்டுவிட வேண்டியவற்றையெல்லாம் விட்டுவிட்டு பற்ற வேண்டியவற்றை பற்றுவதே அதன் பலன் என்று கூறுகிறார் இரண்டாம் சூரணையிலே. வேறு ஒரு தேசத்திற்கு செல்ல வேண்டுமானால் எல்லாவற்றையும் எடுத்துச் செல்வோமா? அனுமதி உள்ள சிலவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாத மற்ற எல்லாவற்றையும் விட்டுவிட்டு செல்வதில்லையா? அதுபோல வானவர் நாடு என்கிற அந்த வைகுண்டம் ஏறுவதற்கு முன்பாக கைவிடத்தக்கதும் ஏற்கத்தக்கதும் எவை எவை என்ற கேள்விக்கு விடை கூறுகிறார் மூன்றாம் சூரணையிலே. துக்கம் என்பது அனைவருக்குமே விட வேண்டிய விஷயமாகவும் சுகம் என்பது கை கொள்ள வேண்டிய விஷயமாகவும் உள்ளது. ஆனால் எது துக்கத்தின் எல்லை, எது இன்பத்தின் எல்லை? துக்கத்திலேயே அதிகமான துக்கம் என்பது எது? சுகத்திலேயே அதிகமான இனிமை தரும் சுகம் எது என்று அடுத்த சூரணையிலே கூறுகிறார். இப்படிப்பட்ட சுக துக்கங்களை அளிப்பது எது என்பதை முதலில் தெரிந்து கொள்வோமானால் அவரவர் செய்த நன்மை தீமை என்கிற பல வகைப்பட்ட கர்மங்களே இதற்கு காரணம் என்பது விளங்கும். கடப்பதற்கே கடினமான இந்த பிரகிருதி சம்பந்தம் மூலம் ஏற்படுகிற பல பல பிறவிகளிலே சிக்கிக்கொண்டு விடுபட முடியாமல் மகா ஞானிகளை கூட இங்கு கிடைக்கும் அனுபவமெல்லாம் தேவாமிர்தம் போல் உள்ளதே என்று கவர்ந்திழுத்து அழுத்துமா போலே இந்த சம்சாரத்தில் மூழ்கி இருப்பதே துக்கத்தின் எல்லை நிலமாக அமைந்துள்ளது. அதே போல இன்பத்தின் எல்லை நிலம் யாதெனில், புலன்கள் மூலம் கிட்டும் அற்ப சுகங்களும் அது கிட்டாத போது வரும் வருத்தமும் ஆகிய இரண்டுமே தொலையப்பெற்று பிறப்பு மூப்பு இறப்பு முதலான ஷட்பாவ விகாரங்களும் நீங்க பெற்று ரஜோ தமோ குணங்கள் கலக்காத சுத்த சத்வமயமான ஒரு சரீரத்தை அடைந்து அந்தமில் பேரின்பம் என்றுள்ள அந்த பரமபதத்திலே அடியார்கள் குழாங்களுடன் கூடி அந்த சர்வேஸ்வரனை அனுபவித்தபடி உள்ளதே ஆனந்தத்தின் எல்லை நிலம் ஆகும் என்று அருளிச் செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.